Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சிவன் கோவிலில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ இது. அன்னாபிஷேகத்துக்கு போயிருந்தோம். கோவிலில் நல்லபடியாக சிறப்பாக பூஜைலாம் பார்த்துட்டு வெளியில் சாமி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே கோவிலை சுற்றி பார்த்தோம். முருகர், விநாயகர், அம்பாள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு வான வேடிக்கைலாம் வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருந்தது. சாமியும் அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் போட்டிருந்தாங்க. ரொம்ப கோவில் வந்து பெருசு. கோவில் சுற்றி உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசங்களுக்காக தான் கூட்டிகிட்டு போனோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோவிலை சுற்றியும் உட்காந்துருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. இந்த மாதிரி அன்னதானத்தில் சாம்பார், ரசம், மோர், ரெண்டு பொரியல், கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயாசம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. அன்றைக்கி நைட்டு சாப்பாடு நாங்கள் அன்னதானம் தான் சாப்பிட்டோம். கோவிலோடது ரொம்ப நல்லாவும் செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்தது.
சிவனை பார்க்குறதுக்காக உள்ளே போயிருந்தோம். எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவன் பார்க்குறதுக்கே ரொம்ப நிறைவாகவும் அமைதியாகவும் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க நான் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு
ரொம்ப நிறைவாக இருந்தது. சாமியை பார்த்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்தோம். எங்கள் அக்கா பையன் எங்கள் கூட இல்லை, விளையாடிட்டு இருந்தான் பசங்களோட. அப்புறம் வந்து எங்களை கூட ஜாயின் பண்ணிட்டான். Bye friends.